ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஆச்சாரவேணன் அறிவிலே கோபபராதி அவகுணன் ஆகாதனீஜன் அனுஜிதன் விபரீதன். ஆஷா விசார வெகுவித மோகசரீத பரவசன் ஆகாசனே மண்ணனல்வழி உருமாறி. மாதானன் பகைதனை நீதானநாத அறிவுளம் பாயாத பாவிவன் என நினைய அமல். மாதாபிதாவின் அருணலம் மாறாமகாரில் என்னை நீ மாஞான போது அருள் செய்ய நினைவாயே முருக. மாதா பிதாவின் அருள் நலம் என்னை நீ மாஞான அருள் செய்ய நினைவாயே முருகா விசாலவே சுவரித மாசூரர் மார்பில் தொழைபட வேதாளராதி பதிகட அதை கூறி மேகாரமெனதில் போர்மதுதான் தேவபுரம் மீதேரவேல் கோடமசையும் இளையோனே. கூசாதி வேடன் உமிழறி நீராடி ஊனும் எனுரை கூறாம நீ அவனுக கரிசேடம். கோலான காம அமுது செய் வேதாகமாதி முதல் தருகோ லோகநாத குரமகள் பெருமாளே முருகா மாசானநாத வகைதனை நீராடு அறிவுள்ளம் வாயான பாவி இவனென நினையாமல் மாதா பிதாவின் அருள் நலம் மாறாமகாரி என இனி மாஞான போதம் அருள் செய்ய நினைவாயே முருகா லோகநாத குரமகள் பெருமாளே.
பாடல் எண் 1079. ஆசார ஈனன் என துவங்கும் பொது திருப்புகழ். ஆசார ஈனன் அறிவிலி கோபாபராதி அவகுணன் ஆகாத நீசன் அனுசிதன் விபரீதன். ஆசார குறைவு உடையவன், அறிவில்லாதவன், கோபாபராதி கோபம் காரணமாக குற்றம் பல செய்பவன், அவகுணன் கெட்ட குணத்தை உடையவன், துர்குணன், யாருக்கும் ஆகாத நீசன் இழிந்த தன்மை உடையவன், அனுசிதன் தகாத காரியங்களை செய்யும் அசுத்தன், விபரீதன் மாறுபாடான புக்தியை உடையவன். ஆச்சா விசார வெகுவித மோகா சரீத பரவசன் ஆகாச நீர் மண் அனல் வழி உருமாறி.
மண் பெண் பொன் என்னும் மூவாசைகளிலேயே எண்ணத்தை செலுத்துபவனாக வெகுவித பலவிதமான மோக ஆசை சரீத சரித்திரங்களை வரலாற்றை உடைய அல்லது மோக ஆசரீத ஆசை செயல்களை கை கொண்ட பரவசன் தன்வசம் இழந்தவன் விண் நீர் மண் தீ காற்று எனப்படும் பஞ்சபூத கலப்பால் உருவம் மாறி மாறி வெவ்வேறு உடம்பெடுத்து மாசான நான் எண்வகை தனை நீ நான் எனாத அறிவுளம் வாயாத பாவி இவன் என நினையாமல். மாசான குற்றங்களுடன் கலந்த குணப்பண்பு தொழில் பண்பு ஆகிய 32 குணங்களைக் கொண்ட இந்த உருவங்களை நீ என்பதும் நான் என்பதுமான பிரிவை காணாத ஞான உள்ளம் வாய்க்கப் பெறாத பாவி இவன் என்று என்னை நினைத்து நீ ஒதுக்கிவிடாமல் மாதா பிதாவின் அருள் நலம் மாறா மகாரில் எனை இனி மாஞான போதம் அருள் செய்ய நினைவாயே. தாய் தந்தையரின் அருள் நலம் அருள் நிறைந்த உபகாரச் செயல்கள் மாறா நீங்குதல் இல்லாத மகாரில் குழந்தைகளைப் போல தாய் தந்தையரின் அன்பும் அருட்செயல்களும் நீங்காத குழந்தைகள் போல என்னை உன் குழந்தையாகிய என் மீது இனிமேலாயினும் அம்மையப்பனாகிய நீ அருள்பாலித்து மா ஞான போதம் சிறந்த ஞான உபதேசத்தை உபதேசித்து அருள் செய்வதற்கு நினைவாயே, திருவுள்ளத்தில் நினைத்து அருள்வாயாக. வீசால வேலை சுவரிட மாசூரர் மார்பு தொலைபட வேதாள ராசி பசிகெட அரை கூறி. வீசால விசால பரந்த அல்லது வீசு ஆலம் வீசும் திரைகளை உடைய அல்லது நஞ்சை கக்கின கடல் வற்றிப் போகவும் பெரிய சூராதிகளின் மார்பு தொலைபடவும் வேதாள கணங்களின் பசி தணியவும் அரை கூறி போருக்கு வாருங்கள் என்று அசுரர்களை கூவி அழைத்து மேக ஆரவாரமென அதிர்போர் யாதுதானர் யமபுரம் மீதேற வேல்கொடு அமர் செய்யும் இளையோனே. மேக ஆரவாரமென சப்த மேகங்களின் பேர் ஒலியோ இது என்றும்படியாக முழங்கும் போரிலே யாதுதானர் அரக்கர்கள் யமபுரம் மீதேற யமபட்டணம் போய் சேரும்படி இறக்கும்படி வேல் கொண்டு அமர்புரிந்த இளையோனே. கூசாது வேடன் உமிழ்தரு நீராடி ஊன் உண் எனும் உரை கூறா மண் ஈய அவன் நுகர் தருசேடம் கோதாமன் எனாமல் அமுது செய் வேதாகம் ஆதி முதல் தரு கோலோகநாத. கூசாது அஞ்சாது வேடன் கண்ணப்பன் உமிழ் தரு வாயினின்றும் உமிழ்ந்த நீராடி நீர் அபிஷேகத்தை பெற்று ஊன் உண் எனும் உரை இந்த ஊன் சுவைப்புள்ளது இதை உண்டருள் என்னும் சொல்லை கூறா கூறி சொல்லி மண் நிரம்ப ஈய கொடுக்க அவன் அந்த வேடன் நுகர்தரு எச்சில் செய்து கொடுத்த சேடம் பாக்கி கோது ஆம் குற்றமாம் தகாது என்று எண்ணாமல் என்று பாவிக்காமல் அமுது செய் உண்டவரும் வேதங்களுக்கும் ஆகமங்களுக்கும் ஆதி முதல்வருமான சிவபெருமான் பெற்ற கோவே தலைவனே.
உலகங்களுக்கு நாதனே, குரமகள் பெருமாளே, குரமகள் வள்ளியின் பெருமாளே, உன் குழந்தையாகிய என் மீது இனியேனும் அம்மையப்பனாகிய நீ அருள் பாலித்து சிறந்த ஞான உபதேசத்தை உபதேசித்து அருள் செய்வதற்கு திருவுளத்தில் நினைத்து அருள்வாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.